Hi guys, welcome. எல்லாரும் என்ன கமெண்ட் கேட்குறீங்கன்னு தெரியுமா? பணம் வருதா இல்லையா, பணம் வருதா வருதான்னு கேட்குறீங்க. பணம்லாம் வராது. யூடியூப்னா முதல் என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. யூடியூப்புங்கிறது வந்து சும்மா போனோடனே வீடியோ போட்டோடனே வந்துட்டு பணம் வரும் அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. ரொம்ப ரிஸ்க் எடுக்கணும். அது என்ன ரிஸ்க் எடுக்கணும்னு தெரியுமா? பார்த்தீங்கன்னா ஒரு இது வச்சுருக்காங்க. உங்களுக்கு அதை ஒரு சேலஞ்சாக தான் எடுத்துக்கணும். அதாவது 1000 சப்ஸ்கிரைபர், 1000 சப்ஸ்கிரைபர் ஏதாவது ஒரு ஷார்ட்ஸில் லக் இருந்துச்சுன்னா 1000 சப்ஸ்கிரைபர் வந்துடும். அதுக்கு அடுத்து பார்த்துட்டிங்கன்னா பெரிய ப்ராசஸ் வந்து ஒரு 4000 ஹவர்ஸ் வாட்சிங் ஹவர்ஸ் ஓட வைக்கணும். அதுதான் இருக்கிறதுலே மிகப்பெரிய ரிஸ்க்கு. அதாவது 4000 வாட்சிங் ஹவர்ஸ்னால் இப்போ வந்து ஒரு நிமிஷம் வீடியோ நீங்கள் போட்டிருக்கீங்கன்னு பாருங்கள். அதை வந்து 10 பேர் பார்த்தாங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு, அப்போ ஒரு மணி நேரத்துக்கு வந்து 60 நிமிஷம் வரும். அப்போ வந்து 60 பேர் பார்த்தா தான் வந்து ஒரு நிமிஷத்து வீடியோ 60 பேர் பார்த்தா ஒரு மணி நேரம். அதே மாதிரி 4000 மணி நேரம் பார்க்க வைக்கணும். மிகப்பெரிய ரிஸ்க்குங்க ப்ரோ. அதெல்லாம் முடித்தா தான் உங்களுக்கு ப்ராசஸ் வந்து அமௌண்ட் அப்போவுமே வருமா வராதான்னு தெரியாது. அப்பவுமே எல்லா ப்ராசஸும் முடிஞ்சும் கூட பெண்டிங்கில் இருக்கிற யூடியூப் சேனல் நிறையா இருக்குது. நம்மளுதுன்னா அந்தளவுக்கு டெவலப் ஆகலை. அதனால் வந்து அமௌண்ட்லாம் வரதில்லை. அதாவது இப்போ வந்து நாங்கள் ப்ராசஸ்க்காக முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக எங்கள் சேனலும் யூடியூப் சேனல் மானிட்டேஷன் ஆகும், நாங்களும் அமௌண்ட் வாங்குவோம்னு நினைக்கிறேன்.
அது உங்க கையில தான் இருக்குது.
கண்டிப்பாக வாங்கினா அதை உங்களுக்கு கண்டிப்பாக தெரியப்படுத்துகிறோம், இவ்வளோ வாங்குகிறோம் இவ்வளோ வாங்கியிருக்கோன்னு. ஆனால் இப்போ வரைக்கும் நம்ம சேனல் யூடியூப் சேனல் வந்து கோலுக்காக ஓடிட்டு இருக்கு. ஆனால் வந்து எந்த அமௌண்ட்டும் வந்த மாதிரி எனக்கு வராது வராது வராது. ஏன்னா வாட்சிங் ஹவர்ஸ் வந்து வெறும் 100க்குள்ளே தான் இருக்குது. நீங்கள் நினைக்கிற மாதிரி 4000 ஹவர்ஸ் பக்கமால போல, வெறும் 100க்கு உள்ளே தான் இருக்குது. 100க்கு மேலே கூட போகல. சப்ஸ்கிரைபர் வேணால் வந்துருச்சு. ஏதாவது ஒரு ஷார்ட்ஸ் வந்து ஓடி எங்களோட சப்ஸ்கிரைபர் வந்து 2000 3000 பக்கம் வந்துருச்சு. அதனால் பிரச்சனை இல்லை. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வீடியோவை பார்க்கணும், அதுக்கு என்ன கண்டென்ட் நாங்கள் போடணும்னு சொல்லிட்டு போட்டிங்கன்னா தான் நாங்கள் வந்து வாட்சிங் ஹவர்ஸ் எடுக்க முடியும். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்கணுன்னா நாங்கள் என்ன பண்ணணும், வீடியோ டிலே பண்ணால் போடணுமா, எப்படி என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி போடுவோம். அந்த மாதிரி போடலாம். உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ முழுசாக பார்க்குறதுக்கு தான் முடியும். சரிங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானத்தோட ஆள் போடுங்க. அப்போ தான் வந்து நாங்களும் மானிட்டேஷன் வாங்க முடியும், நாங்களும் உங்களுக்கு சீக்கிரமாக ஒரு நல்ல நியூஸை சொல்ல முடியும். பாப்பா வந்து கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் ரிவீல் பண்ணுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.